Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. ஆடி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது என்பதை பற்றிய ஒரு குட்டி புராண கதையை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆடி என்பது ஒரு தேவமங்கையின் பெயர். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவனை பிரிந்து தவம் செஞ்சிட்ருக்காங்க. சிவபெருமான் தனிமையில் இருக்கிறத பார்த்த ஆடி பாம்பு உருவமெடுத்து கைலாய மலையில் பார்வதி தேவியாக உருவமெடுத்து சிவன் பக்கத்தில் உட்கார்றாங்க. அப்போ ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்றாரு. அப்போ தன் பக்கத்தில் இருக்கிறது பார்வதி தேவி இல்லைன்றதை உணர்றாரு. தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க வராரு சிவன். சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பிழம்பு ஆடியை புனிதமடைய செய்கிறது. ஒரு நிமிடமாவது தங்கள் பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே நான் இவ்வாறு செய்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஆடி மன்னிப்பு கேட்கிறாள் அப்பன் ஈசனிடம். அப்பன் ஈசனோ நீ பூலோகத்தில் கசப்பு சுவையுடைய வேப்பமரமாக பிறப்பாய் என்று சாபமிடுகிறார். பூலோகம் ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் இருக்கும் என்று கூறுகிறார். அந்த வேளையில் நீ கசப்பு சுவையுடைய வேப்பமரமாக பிறந்து மக்களுக்கு நல்லது செய்வாய். இதனால தாங்க நம்ம ஆடி மாதத்தை அம்மனுக்கு உரிய மாதமாகவும் வேப்பிலை மரத்தில் அம்மன் குடியிருக்கும் மாதமாகவும் நாம் போற்றி வணங்குகிறோம். ஆடி மாதத்திற்கான சிறப்புகளை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த குட்டி புராண கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சங்கீதா அன்பழகன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.